ஆல்ரைட், எப்படி ஆரம்பிக்க போறீங்க?
நான் பிரசன்ட்ல சொல்றேன்.
வெரி குட், ப்ரெசன்ட்ல சொல்ல போறீங்க. எடுத்தோடனே ஒரு ஃபர்ஸ்ட் இது சப்ஜெக்ட் கரெக்டாக செட் பண்ண போறீங்க. எஸ், இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தான், சென்டென்ஸ் தான் ரொம்ப முக்கியம்.
Okay sir.
அப்புறம் அடுத்த தமிழ் வந்துருவாங்க. Go for it.
Picture 1. The parents are watching TV.
Wow. So இந்த ப்ரெசன்ட் டென்ஸ் ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல தெளிவாக போட்டாங்க. ஆர் வாட்சிங்னு நான் அந்த பேட்டர்னை வந்து கரெக்டாக கொண்டு போகிறேன். வாட்சிங், the parents are வாட்சிங் TV. Very good, very good. இப்போ இந்த பேரண்ட்ஸ் வந்து என்னவா இருக்கும்? இதுல பேட்டர்ன்ல வந்து இது என்னவா இருக்கும்?
Subject, sir.
Subject sir.
Subject. Very good. Are வாட்சிங் ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல போடுறீங்க. ரெண்டுத்தையும் ஒரே இதில் போடுறேன். இது வந்து simply verb and TV is going
Verb, sir.
Object.
object.
Objects.
Object, that's all. Next.
The children have saw the parents.
நல்லா பாருங்க, the children தான் போடணும், சில்ட்ரன்ஸ்னு போட்டுறக்கூடாது.
Okay, sir.
The children.
The children have saw the parents.
Oh, have போட்டீங்க. எதுக்கு என்ன சொல்றீங்க? ஹேவுக்கு அப்புறம் என்ன சொல்றீங்க?
Seen வருமா சார்?
இப்ப ஹேவுக்கு அப்புறம் சீன் தான் ஒரு சா வராது இல்ல.
Okay, sir. Verb theory.
ஆனா என்ன சொல்ல வர்றீங்க? என்ன have seen எதுக்கு பிரசன்ட் பர்ஃபெக்ட் இங்க போடுறோம்? என்ன சொல்ல வர்றீங்க? குழந்தைங்க வந்து இந்த பசங்க
அந்த குழந்தைங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க,
பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
பார்த்துருக்காங்க, பார்த்திருக்காங்க.
Sir,
எதுக்கு பாக்குற? நீங்க சும்மாவே போட்டுருங்க. என்ன இப்ப
பார்த்து.
ஆர் சீயிங் பாக்குறாங்க அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு இது இருக்கு. இப்படி நீங்க போடலாம். பாக்குறாங்களா? நீங்க அப்படிதான் சொல்ல வர்றீங்கன்னா அது ஓகே. நம்ம இப்போ 1 and 2ல இப்போ 1 2 பண்ணிக்கலாம். அந்த அதுக்கப்புறம்
நான் எழுதுன மாதிரி சார்.
சொல்லுங்க
இப்படி சென்டென்ஸ்ல சொல்லலாமான்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க.
The children comes there and look at themனு சொல்லலாமா?
So the children come. நீங்க கம்முன்னு கூட சொல்லலாம், லுக்குன்னு கூட சொல்லலாம். Look at the parents. இப்ப பாத்தீங்களா, சில்ட்ரன் லுக் அட் the பேரண்ட்ஸ்னா வேற மாதிரி அது போயிருக்கு பாத்தீங்களா? நீங்க ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க, verb எடுக்கிறீங்க. இங்க என்ன பண்ணுங்க? இது என்னங்க?
ஆப்ஜெக்ட்ஸ்.
Adjacent.
ஓ, ஆப்ஜெக்ட் கிடையாது, ஆப்ஜெக்ட் கிடையாது, அட்ஜங்க்ட். எங்க பாக்குறாங்க?
Adjunct sir.
எங்க பாக்குறாங்க? பேரண்ட்ஸை பாக்குறாங்க. எங்க பாக்குறாங்க?
Parents.
பேரண்ட்ஸ் பாக்குறாங்க. இப்ப the children look at the parents, right? The children come. இப்ப இதை அப்படியே வச்சுட்டு அவங்க சொல்ற மாதிரி இன்னொன்னு ஆட் பண்ணாலும் பண்ணலாம், தப்பு கிடையாது. பாருங்க, the children come நீங்க ஒரு தனியா போடுங்க. The children கம்னு போட்டுட்டு நீங்க ஒரு எஸ்வி, சும்மா சிம்பிளா ஒரு எஸ்வி மட்டும் போட்டுக்கலாம். ஓகேவா? நல்லா பாருங்க, இது நம்ம ஸ்லோவா எடுத்துட்டு போகணுங்கிறது ரொம்ப முக்கியம். எஸ்வி. அதே மாதிரி தே சில்ட்ரன் நீங்க போட்டீங்க இல்லையா? They look at the parents. சரி, இது ஒரு பட்டிங்க. அடுத்தது புவனேஸ்வரி, அடுத்தது.
They are deciding to cook in the kitchen.
தே, இப்ப தே டிசைட்னே போடுங்க. நம்பர் ஒன்னே போடுங்க. பாருங்களேன்.
Okay, sir.
They decide to cook அப்படின்னு படிக்கிறாங்க. இது புரியுதுங்களா? They decide to cook. இப்போ நீங்க இதை பண்ண முடியுமா என்னன்னு? இது சப்ஜெக்ட், இது
Subject, verb.
இதுங்க.
Urgent, sir.
அர்ஜென்டா தான் இருக்கு. எதுக்கு? அவங்க என்ன டிசைட் பண்றாங்க? குக் பண்ண டிசைட் பண்றாங்க. என்ன டிசைட் பண்றாங்க? குக் பண்ண டிசைட் பண்றாங்க. புரியுதுங்களா? Alright, next.
Picture 2. Both are cooking in the kitchen.
Very nice. Both are cooking. கிச்சன்ல தான் பொதுவாக குக் பண்ணுவாங்க. நிப்பாட்டிக்கலாமா? அப்படியே இந்த கிச்சன் போட வேணாமா? நிப்பாட்டிக்கலாமா? Both are cooking. முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? Alright, next.
Picture 3. Then they are arranging the food items in the dining table.
அரேஞ்சுங்க, அரேஞ்சுடா? Arrange பண்ணி முடிச்சிட்டாங்களா இல்ல அரேஞ்ச் பண்றாங்களா?
Arrange.
Arrange பண்றாங்கன்னுட்டு எழுதுனேன் sir.
Then they are cooking. They, இப்ப பாருங்க, தே போடுறீங்களா? தென் தே அங்க நின்றுட்டு இருக்காங்க. They are arranging. Arrange பண்ணிட்டு இருக்கப்பதான் அவங்க பேரண்ட்ஸ் வர்றாங்களா?
Arrange பண்ணதுக்கு அப்புறம்.
They are arranging food items, right?
The food on the table.
On the dinner table, on the table. Okay, on the table. அப்புறம்
The parents are exciting to see that.
Excited. இப்ப பாருங்க.
Parents are looking.
The parents நீங்க எப்படி கொண்டு போங்க. நீங்க the parents are coming up, உள்ள வர்றாங்களா?
The parents are coming there and getting surprised.
அப்பதான் உள்ள வர்றாங்களா அவங்க?
Looking வேணா looking
The parents சொல்லுங்க.
are looking.
Sir, the parents are coming there and getting surprised ன்னு சொல்லலாமாங்க sir?
நீங்க Wow, are coming inside. இப்படி நீங்க போடுங்க. இது ஏன் இதை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி இதை போடுறேன்னா, நீங்க படார்னு அதை கொண்டு வரணும்.
Look at the
ஒரு சின்ன ஸ்டேட்மெண்டாவது கொண்டு வந்து நம்ம எப்படி தப்பிக்க பார்க்கணும். தப்பு இல்லாம எப்படி தப்பிக்கணுங்கிறது பார்க்கணும். தப்பு தப்பு இருக்கக்கூடாது. The parents are coming inside. They are Surprised. They are amazed, they are surprised. வேற என்ன? They are thrilled போடலாமா? இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடம் இந்த Verb ரொம்ப தெரியணும்.
Sir.
இது வேர்பு கிடையாது. இது பார்க்கலாமா? இங்க பாருங்க. Then A they S are arranging V the food items object on the table adjunct the parents புரியுதுங்களா?
Sir. Sir. இது மேல.
Subject are coming. இந்த கம்மிங் இங்க போடுங்க, are coming இங்க போடுங்க, இன்சைடு இங்க போட்டுக்கலாமா? இப்ப சொல்லுங்க என்ன வரும்? The parents are coming, are coming verb, inside
Inside.
Adjunct.
Adjust.
adjunct. Adjunct இதுதான் பார்க்கணும் நல்லா. They
Subject.
Subject.
subject are
Verb.
Verb.
thrilled
Complement.
Adjunct.
complement.
Complement.
அதுதான் பாருங்க, ஒரு சிம்பிள் இதுல நம்ம அழகா கொண்டு வர்றோம். எஸ்விஓ இருக்கு, எஸ்விஏ இருக்கு, எஸ்விசி இருக்கு. பாத்தீங்களா? ஒரு சிம்பிள் இது ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு பாத்தீங்களா? இந்த மூணு நாளுக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கும். அப்ப நம்ம தெளிவா இருக்கணும். தேர் த்ரில்டுன்னு வர்றப்பயே இது வேர்பெல்லாம் கிடையாது. Thrill, thrilled, thrilled, thrilling, thrills, அப்புறம் த்ரில்லிங், த்ரில் வந்து நம்பர் 6. நம்பர் 7ல உள்ளதுதான் இது. அப்படிங்கிறப்ப அது காம்ப்ளிமெண்டா வரும். இதுவே நம்பர் 2 நம்பர் 3 இருந்தா அது வேர்பா இருக்கும், ரைட்? அது வேர்பா இருந்திருக்கும், ரைட்? இப்போ நம்ம வந்து பேரலா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவோம். The parents வேர் வாட்சிங் பேரலா ஒன்று செட் பண்ணுவோம். நீங்க அப்போ வந்து the children came, they looked at the parents, they decided to cook. நல்லா பாருங்க, இங்கேருந்து இந்த ட்ராக் அந்த ட்ராக்கெல்லாம் மாற்றவே கூடாது. மாற்றாம இருக்கிறப்ப நமக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். வேர் குக்கிங் அருமையாக அவங்க ப்ரெசன்ட்ல போட்டாங்க. நான் வந்து பாஸ்ட்ல வந்து எப்படி இருக்குங்கிறதுக்கு தான் தேவர் அரேஞ்சிங். பாக்கியெல்லாம் எதுவுமே மாறாது பாருங்க, பாக்கி எதுவுமே மாறாது. அதனால வேற எதுவும் மாறாத எழுத வேணாம். Parents were coming inside, they were thrilled. பாருங்க, பாசிவ் வாய்ஸ் மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, பாசிவ் வாய்ஸ் கிட்ட கிடையாது, அது சீதா காம்ப்ளிமெண்ட் தான் அது, ரைட்? இதுவே வேர்பா இருந்துன்னு வச்சுங்க, they are thrilled தான் இந்த வேர்பா போட்டிங்கன்னா, ஆர் த்ரில்டு ரெண்டு சேர்த்து வேர்பா போட்டிங்கன்னா பாசிவ் வாய்ஸ் ஆகிடும், அவ்வளோதான். நீங்கள் பாசிவ் வாய்ஸ் போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. They were thrilled.
ஸோ இந்த த்ரில்டை கட் பண்ணிட்டு ஆரை வேற மட்டும் மாற்றிக்கிங்க. த்ரில்டு அப்படியே காம்ப்ளிமெண்ட்டாகவே வச்சு. அருமை புவனேஸ்வர், அருமையாக பண்ணி. இதுமாரி ஒரு நூற்றுக்கணக்கான பிக்சரை எடுத்து எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி அந்த வேர்பு மட்டும் மாற்றி இது மாதிரி கொண்டு வந்து அட்ஜங்க்டை போட்டு இந்த காம்ப்ளிமெண்ட்னா காம்ப்ளிமெண்ட்ல போட்டு வந்துச்சுன்னா வந்துடும், அவ்வளோதான். நீங்கள் சப்ஜெக்ட் வேர்பு நல்லா தெரியும் உங்களுக்கு, டென்ஸு பக்காவாக தெரியும். இதில் வந்து தெரிய வேண்டியது சப்ஜெக்ட் வேர்பு ஆப்ஜெக்ட் நல்லாவே தெரியும், அட்ஜங்க்ட்டும் காம்ப்ளிமெண்ட்டும் தான் தெரியும். மொத்தமே அவ்வளோ குறுகிய ஒரு சர்க்கிளில் தான் அது இயங்குது பாருங்க இங்கிலீஷ். ரைட், இது நோட் பண்ணிக்கோங்க. இந்த இதை நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு. But let's go to your brand new picture. யார் இங்கிலீஷில் வந்து இது பண்ண முடியும்? கார்த்திக், நீங்கள் இங்கிலீஷில் முடிச்சிடலாமா, பண்ணிடலாமா?
ஆ பண்றேன் சார்.
வெரி குட். அடுத்த பிக்சர் பார்த்துக்கோ. தமிழ்லையும் சொல்லி இங்கிலீஷ்லையும் சொல்லிடுங்க. பண்ணி.
Okay sir. Okay sir.